sundari neyum sundaran nanum சேர்ந்திருந்தால்
சிவா, நான் சொன்ன காஸ்மெட்டிக் ஷாப் இதுதான். இங்க தான் எல்லா திங்ஸுமே இருக்கு. வா, இங்க போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
அப்படியா? சரி, அப்ப என்ன வா, இங்கேயே போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம்.
சிவா,
என்ன சுந்தரி, கூப்பிட்டியா?
சிவா நீங்க உள்ள போங்க, நான் இங்கே போய் வெயிட் பண்றேன்.
என்ன நீயும் இங்கேயே வெயிட் பண்றியா? நீ வரலாம்ல உள்ள, இங்க வெயிட் பண்ணி என்ன பண்ண போற?
சிவா, அவ தான் வரலன்னு சொல்றால, சரி விடு, வா நாம போயிட்டு வரலாம். அவ நின்னுட்டு இருப்பா.
இல்ல காயத்ரி, புது இடமா இருக்குது, நம்ம கூட வந்து தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதுக்காக தான் சொல்றேன், அவ உள்ள வரட்டும்.
சீ, இவன் பண்றது எனக்கு எதுவுமே பிடிக்கல. அந்த பொண்ணு வரலன்னு சொல்லுது, இவன் எதுக்காக அந்த பொண்ணை தொங்கி தொங்கி கூட்டிட்டு இருக்கான்? ச்சே.
சுந்தரி, நீங்க வந்து உள்ள நில்லுங்க. உள்ள நிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை யாருக்கும்.
அப்படியா? சரி வரேன்.
ஓவரா ஆக்டிங் பண்றா, சரியான நாடகக்காரி.
Welcome, வாங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
ஹாய் பொண்ணு, எனக்கு ஒரு லிப்ஸ்டிக் வேணும். அதுக்கப்புறமா என்னோட ஸ்கின் கலர்ல ஒரு ஃபவுண்டேஷன்.
எஸ் மேடம், எல்லாமே இருக்கு, வாங்க காமிக்கிறேன். மேடம் இந்த லிப்ஸ்டிக் பாருங்க, இதுல எல்லா கலருமே இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ எடுத்துக்கோங்க.
Oh wow, nice, very nice, very சூப்பராக இருக்கு. எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா மேம், எல்லா கலருமே ரொம்பவே அழகா இருக்கும்.
ஓகே, இதோட சிங்கிள் பீஸ் ப்ரைஸ் என்ன?
ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வரும் மேம், அதாவது 2000 ருபீஸ்.
ஓ ஓகே ஓகே. ஓ சிவா, நீ எதுவும் வாங்கிக்கலையா?
இல்ல காயத்ரி, என்கிட்ட எல்லாமே இருக்கு, நான் எதுவும் இப்போதைக்கு வாங்கிக்கல, நீ வாங்கிக்கோ.
ஆ ஓகே சிவா.
என்ன சுந்தரி, நீங்க எதுவும் வாங்கிக்கலையா?
இல்ல சிவா, நான் எதுவும் வாங்கிக்கல.
எதனால? ஓ, உங்ககிட்ட அமௌண்ட் இல்லைன்னு நீங்க எதுவுமே வாங்கலையோ?
அப்படி இல்ல சிவா, எனக்கு இதெல்லாம் போட்டு பழக்கம் இல்ல, அதனாலதான் நான் வாங்கவே இல்லை.
ஹே, என்ன சொல்ற நீ? சரி, இப்போதுல இருந்து பழகிக்கோ. வா, உனக்கு என்ன வேணுமோ வந்து வாங்கிக்கோ வா.
இல்ல வேண்டாம் சிவா, புதுசா போட்டேன்னா எனக்கே காமெடியா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வாங்கி போட்டு பாரு, அதுக்கப்புறமா உனக்கே ரொம்ப பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நீயே கண்டினியூவா போடுவ பாத்துக்கோ.
ஐ புது துணி, புது துணி.
ஆமாப்பா, உனக்கு புது துணி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த துணி பாரு, உனக்கு பிடிச்சிருக்குதா?
ஆமாம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த துணி. ஐ சூப்பரா இருக்குது.
அப்படியா? சரி, சாயங்காலத்துக்கு போட்டுக்க, சீக்கிரமா ரெடி ஆயிடணும் சரியா? அம்மாவெல்லாம் எதிர்பார்க்க கூடாது.
சரிம்மா, நானே கிளம்பிக்கிறேன். அம்மா கேக் இன்னும் வாங்கின்னு வரல, எப்பமா போய் வாங்கின்னு வருவீங்க?
ஆமாப்பா, அப்பா போயிருக்காரு கேக் வாங்கிறதுக்கு, சீக்கிரம் வந்துடுவார். வந்த உடனே நம்ம கேக்கெல்லாம் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணிடலாம் சரியா?
சரிம்மா.
சரி, நீ இப்பவே போய் குளிச்சுடு. அம்மா இந்த வீட்டெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
சே, என்னதான் இந்த வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாலும் எப்படி தான் இவ்வளோ அழுக்கு வந்து சேருதுன்னே தெரியல. சீக்கிரமா இந்த வீட்டெல்லாம் ஒட்டனை அடிச்சு க்ளீன் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா வரவ கேவலமா பாப்பாவை.
வாமாக்கா, எப்ப வந்த?
ஆ, நான் இப்பதாம்மா வந்தேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல மக்கா, நான் எங்க சாப்பிட்டேன்? உன் பொண்டாட்டி கிட்ட எதனா கேக்குறது கூட எனக்கு பயமா இருக்கு.
என்னம்மா என்னாச்சு? மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கினீங்களோ?
அட சண்டையும் இல்ல கிண்டி இல்லப்பா, எது கேட்கனாலும் எனக்கு பயமா இருக்குது. எதனா ஒண்ணு கேட்டாலும் அவ ஏடா முடுக்கா பண்ணிடுவாளோன்னு பதட்டமா இருக்குது.
என்னம்மா பண்றது, அவளை வளர்த்த வளர்ப்பு சரியில்லை. நம்மளை நம்பி வந்துட்டா நாம தான் அவளை பக்குவமா நடத்தணும்.
என்ன பக்குவமா நடத்துறது போ. நேத்து என்னடான்னா அவ மட்டும் சொல்லிக்காத கொல்லிக்காத துணி கடைக்கு போயிருக்கா, குழந்தைக்கு பால் கூட செஞ்சு வச்சுட்டு போல பாத்துக்க.
என்னம்மா சொல்றீங்க?
என்னப்பா சொல்றது, உன் பொண்டாட்டி நடந்துக்கிற நடவடிக்கைலாம் ஒண்ணு கூட சரி கிடையாது. கட்டிக்கின்னு வந்து எத்தனை வருஷம் ஆகுது, இன்னமும் கொஞ்சம் கூட மாத்திக்கலனா இதுக்கப்புறம் என்னதான் பண்ண முடியும், நீயே சொல்லு.
சரிம்மா சரிம்மா, நீங்க எதுவும் கோவப்படாதீங்க. நான் அவளை என்ன ஏதுன்னு கேக்குறேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு சொல்லுங்க, கூப்பிட்டீங்களா? எதுக்குடி ஏன் இப்படி எல்லாம் பண்ற? நாங்கெல்லாம் வீட்டுல இருக்குது, உன் கண்ணுக்கு தெரியுதா தெரியலையா? என்னங்க பண்ண? நான் என்ன பண்ணேன்? என்ன பண்ணியா? நேத்து அது மாதிரி தான் துணி கடைக்கு சொல்லிக்காத கொல்லிக்காத போயிருக்க. வீட்டுல பாலை கூட காசு வைக்க காணாம். குழந்தைய வச்சுக்கன்னு அம்மா என்ன பண்ணுவாங்க சொல்லு? ஏங்க நான் வீட்டுல சொல்லிட்டு தாங்க போனேன். அத்தை கிட்ட சொன்னனே கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு.
ஆமா சொல்லிட்டு போனேன், சொல்லிட்டு போனேன். நீ என்ன சொன்ன? கடைக்கு போய் வரேன்னு சொன்ன, துணி கடைக்கு போய் வரேன்னு சொன்ன.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ எங்க போனாலும் எது பண்ணாலும் எங்க கிட்ட சொல்லிட்டு செய். நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு பண்ணினா இது ஒண்ணும் உங்க வீடு கிடையாது.
எல்லாம் இவள சொல்லி குத்தம் இல்ல, இவ நாலு பேர் கூட சேர்ந்து சுத்திட்டு கிடக்கா பாரு, அவளுங்க பண்ற வேலை இது எல்லாமே.
எத்தே அவங்க எல்லாம் எனக்கு ஒண்ணும் சொல்லி தரல, அவங்கள பத்தி எல்லாம் பேசாதீங்க. சரி நீங்க சொன்னது என்னவோ நான் கேட்டுக்கிறேன்.
எதுவும் கேட்க வேணான்றா, எது கேட்டாலும் கண்ணிலே தண்ணி வச்சுக்கின்னு பல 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 பலன்னு ஊத்தி ஊத்தி நடிக்கிறா.
சரி போ, ரெண்டு பேருக்கும் சூடா காஃபி போட்டு கொண்டா. ஆ சரிங்க. எப்ப பார்த்தாலும் நம்மள குத்தம் சொல்லி குறை சொல்லிக்கினே கிளப்பி விட்டுட்டு கிடக்கா இந்த மாமியா கேள்வி. இரு, உனக்கு என்னைக்குன்னா பெரிய ஆப்பா ஒண்ணு வைக்கிற.
அக்கா இவகிட்ட உஷாரா இருக்கணும்டா, இல்லைன்னா நம்மளே ஏறி மிதிச்சிருவா.
சரிம்மா நீ அதோட விடு, இதுக்கப்புறமா அவ அது மாதிரிலாம் பண்ண மாட்டா.
பாப்பா இந்த சப்பாத்தியை எவன் தான் கண்டுபிடிச்சானோ தெரியல. மாவு வாங்கிடணும், அந்த மாவை பிசையணும், அந்த மாவை உருட்டணும், அப்புறம் அந்த மாவை சுடணும். இப்படி எம்மா வேலை இருக்குது இந்த சப்பாத்தி. ஆனாலும் இது உடம்புக்கு நல்லதுன்றாவோ யாருக்கு தெரியும்.
அம்மா என்ன உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? எப்ப பார்த்தாலும் சப்பாத்தி விட்டுறதே உனக்கு ஒரு வேலையா போச்சு.
அடி வாங்கடி சோனி சத்யா, சரி சரி போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வாங்க போங்க. எம்மா என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் சப்பாத்தி சப்பாத்தின்னு இதையே போட்டு உருட்டிட்டு கிடக்குவோ. சரி இன்னைக்கு நான் சாப்பிடவே மாட்டேன், சப்பாத்தினா எனக்கு வேணவே வேணாம் பாத்துக்குங்க. என்னடி என்னடி உன் மனசுல நினைச்சிட்டு கிடக்க? வீட்டுல என்ன கிடக்குதோ அதை தான் செஞ்சு போட முடியும். உன் இஷ்டத்துக்கு நீ கேட்டினா இங்கெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. நீ என்ன சம்பாரிச்சு கொண்டாத கொடுக்குற? ஆமா ஆவுனா சம்பாரிச்சா சம்பாரிச்சா சம்பாரிச்சான்னு கேக்குது. நான் வேணா படிக்க மாட்டேன், நான் வேணா வேலைக்கு வேணா போட்டா உனக்கு சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்து காசு கொடுக்குறேன். ஓ நாம எதனா பேசினா பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டே நீ? படிச்சாதாண்டி வேலை கொடுப்பாங்க, படிக்கலன்னா ஒரு வேலையும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் படிக்காதவங்களாம் வேலையை செய்யல, வேலை செய்யறாங்கள அதே மாதிரி நான் போய் எதனா ஒரு வேலையை செஞ்சுக்கிறேன், இல்லைன்னா நான் கம்பெனிக்கு போறேன்.
சத்தியா கம்பெனிக்கு அடி போற, கம்பெனில போய் உனக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியுமா?
மரியாதையா நீ போயிடு. உனக்கு பிடிச்ச சப்பாத்தி மட்டும் எப்பவுமே செய்யறாங்க, ஆனா எனக்கு பிடிச்சது எதுவுமே செய்ய மாட்டாங்க. எனக்கு பிடிக்காததா இந்த வீட்லயே செய்யறாங்களே. ஏண்டி உனக்கு வாய் ரொம்ப அதிகமா ஆயிடுச்சுடி. ஏன் தானே அளவு கட்டி எடுத்து பின்னி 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 போடுவேன். மரியாதையா உள்ள போங்க. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு செல்லம் கொடுத்து வரதுனா ரொம்ப ஆட்டாடிங்கிற நீ. அங்க பாரு, உன்ன மாதிரி தானே சோனி. சோனி எது பண்ணாலும் கம்மனு கிடக்கால, உனக்கு என்னடி? எம்மா நான் ஒண்ணு சப்பாத்தி சாப்பிட மாட்டேன், உனக்கு நல்லாவே தெரியல, அப்புறம் எதுக்கு நீ சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்க? அவளுக்கு சப்பாத்தி தானே பிடிக்கும். அதுக்கு என்னடி பண்றது? என்ன வீட்டுல கிடக்குதோ அதை தான் எடுத்து சமைக்க முடியும். இன்னைக்கு அரிசி சுத்தமா கிடையாது, அதுக்காக நம்ம பட்னியா இருந்துருவோமா சொல்லு? சரி மாவு கிடக்குதேன்னு எடுத்து போட்டு நான் சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தேன், நீ என்ன இப்படி பேசுற? போ போ, இன்னைக்கு இதை தான் தின்னாகணும். சே இந்த வீட்டுல எனக்கு எதுவுமே பிடிக்கல. உனக்கு என்ன ஏன் நின்று கிடக்க? போ போய் துணியை மாத்து.
சரிம்மா சரிம்மா போறேன்.
சே குடும்ப கஷ்டம் தெரியாத அவ அவ ஒண்ணு ஒண்ணு கேக்குறா. என்ன கொண்டு வந்து நான் என்ன செய்வேன்?
என்ன சிவா, எங்க கூட்டிட்டு வந்திருக்க? ட்ரெஸ் எதுவும் எடுக்கலையே. அதுவும் இல்லாத இது லேடிஸ் ஐட்டம்ஸ் மட்டும் தான் இருக்கு.
எனக்கு தெரியும் காயத்ரி, ட்ரெஸ் எடுக்க வந்தது எனக்கு இல்ல, சுந்தரிக்கு.
என்ன சுந்தரிக்கு ட்ரெஸ் எடுக்க எங்க வந்திருக்கமா?
ஆமா, ஏன் அப்படி கேக்குற?
இல்ல, முன்னாடியே சொல்லியிருந்தா அங்க நிறைய ரோட் கடையில சீப்பஸ்டா கிடைக்கும், அங்க போயிட்டு இருந்தா நிறைய ட்ரெஸ் எடுத்துருக்கலாம் அவ, அதுக்காக சொன்னேன். உனக்கு நல்லாவே தெரியல சிவா, எங்கெல்லாம் வந்தா அவளால ட்ரெஸ் எடுக்க முடியாது. ஒரு ட்ரெஸ் எடுத்தாலே அதில் அவ 10 ட்ரெஸ் எடுத்துருவா.
காயத்ரி, என்ன பேசுற நீ?
என்ன சிவா, என்னாச்சு?
சிவா விடுங்க, அவங்க உண்மையை தானே சொன்னாங்க. நீங்க என்ன ரோட்டு கடைக்கே கூட்டிட்டு போயிடுங்க. எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தீங்க? அங்க நான் நிறைய ட்ரெஸ் எடுப்பேன்.
ஹேய் சுந்தரி, நானும் சிவாவும் பேசிட்டு இருக்கேன்னா நீ எதுக்கு நடுவுல வர? எங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்க சால்வ் பண்ணிக்குவோம், நீ வராத.
காயத்ரி போதும் நிறுத்து. அவளும் நம்மள மாதிரி ஒரு மனுஷி தான். மனுஷனை மொத மனுஷனா மதி, பணத்தை மதிக்காத.
என்ன சிவா இதெல்லாம், அவக்காக என்கிட்ட சண்டை போடுறியா?
நான் உன்கிட்ட சண்டை போடல காயத்ரி, உனக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். யார் மனசையும் இப்படி கஷ்டப்படுத்தாத. அவங்களும் ஒரு பொண்ணு தான், அவங்களுக்கும் மனசு இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் பேசாத காயத்ரி, இதோட லாஸ்டா இருக்கணும்.
ஹோ ச்சே, நேத்து வந்த பொண்ணுக்கெல்லாம் நீ என்கிட்ட இப்படி சண்டை போடுறனா நீ இந்த மாதிரி ஆளே கிடையாது. நீ இப்பதான் இந்த மாதிரி புதுசா நடந்துக்கிற. சிவா, நான் வீட்டுக்கு போறேன்.
சிவா அவங்க வீட்டுக்கு போறாங்க, காயத்ரி கூப்பிடுங்க.
போனா போகட்டும், நீங்க போங்க, போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருங்க.
இல்ல சிவா, எனக்கு எதுவும் வேணாம், வாங்க வீட்டுக்கு போலாம்.
என்ன சுந்தரி, காயத்ரி தான் என்ன புரிஞ்சுக்காம போறாங்கன்னா நீங்களும் இது மாதிரி பண்றீங்களே.
சரி சிவா, நான் ட்ரெஸ் எடுத்துக்கிறேன்.
சொல்லுங்க மேடம், என்ன வேணும் உங்களுக்கு? சாரி மேடம், என்ன வாங்க போறீங்கன்னு சொல்லுங்க. தம்பி, இவங்க கேக்குற கலர்ல இவங்களுக்கு சாரி எடுத்து காட்டுங்க. இவங்களுக்கு சாரியா? ஏன் இவங்களுக்கு சாரி எல்லாம் இல்லையோ? இல்ல இல்ல சார், இருக்கு இருக்கு, நான் இப்போ காமிக்கிறேன். மேடம் இந்த சாரி பாருங்க.
இது வேண்டாம், வேற காமிங்க.
ஓகே, இந்த பிங்க் கலர் சாரி பாருங்க மேடம். இது இப்போ நல்லா ட்ரெண்டிங்ல வந்துன்னு இருக்கு. இது அழகா இருக்கு, இதை எடுத்துக்கோங்க.
இது நல்லா தான் இருக்கு. ஆனா
தம்பி, நீ ஒரு கிரீன் கலர்ல நல்லா பார்டர் பெருசா வச்ச மாதிரி அழகா ஒரு சாரி கொடு. ஓகே சார், கொடுக்குறேன்.
என்ன சிவா, சாரிலாம் எடுத்து அனுபவமா என்ன இப்படி கரெக்டா கேக்குறியே?
சாரி வாங்குறதுக்கெல்லாம் ஒன்றும் அனுபவம் தேவையில்லை. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா ஒரு சாரி, அது பிடிச்சி போனோடனே ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் தான், அவ்வளோதான்.
Okay okay Siva, okay okay.
Sir இதை பாருங்க, கிரீன் கலர்ல நல்லா பெருசா பார்டர் வச்ச மாதிரி. இந்த சாரி ஓகேன்னு நினைக்கிறேன். என்ன சுந்தரி, இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு சிவா, ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்கு இந்த சாரி.
ஓகே, இன்னொரு 2 சாரி காமிச்சிருங்க.
வேண்டாம் சிவா, இந்த ஒரு சாரி மட்டும் போதும்.
என்ன சுந்தரி, இந்த ஒரு சாரி மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? இன்னொரு 2 எடுத்துக்கோங்க.
இல்ல சிவா, இதுவே ஓகே தான்.
பரவாயில்ல பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. கணக்கெல்லாம் ஒரு நோட்ல எழுதி வைங்க.
என்ன சிவா நீ என்னை இப்படி கலாய்க்கிற? நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் இது எல்லாமே நோட்ல தான் எழுதி வச்சுட்டு இருக்கேன். எனக்கு எப்ப பணம் கிடைக்குதோ அப்ப உன்னோட கடனை கொடுத்துருவேன்.
நீ கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன்.
ஏன் எதுக்கு வாங்க மாட்டீங்க? நீங்க எனக்கு எவ்வளவு செஞ்சுக்கிறீங்க, அதுவே போதும். இந்த மாதிரி நீங்க வாங்கி தந்தீங்கன்னா இதெல்லாமே ஒரு கணக்கு தான். இது எப்படியா இருந்தாலும் நான் கொடுத்துருவேன்.
எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள கணக்கு வழக்கு பார்த்தா பிடிக்காது.
அப்போ நான் உங்களுடைய ஃப்ரெண்டா?
ஆமா, நீங்க என்னோட ஃப்ரெண்டு தான். அதனால தானே நான் உங்களை இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்க ரொம்ப நல்லவங்க.
என்னை யாருமே ஒரு ஃப்ரெண்டாவே ஏத்துக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டீங்க. என்னை எல்லாருமே குண்டு போகுது, குண்டு உருண்டுன்னு வருது, ரோடு ரோலர் வருது அப்படின்னு சொல்லி பின்னாடி ரொம்ப கலாச்சி சிரிப்பாங்க. அவங்களுக்கு மத்தியில உங்களை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு.
இங்க பாருங்க, எல்லாத்துக்குமே நம்ம மனசுதான் காரணம். நம்ம ஒருத்தவங்களை நல்லவங்களா நினைக்கிறதும் ஒருத்தவங்களை நம்ம கெட்டவங்களா நினைக்கிறதும். என்னை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே இயற்கையோட மிஸ்டேக்ஸ், அவ்வளோதான். இதை நினைச்செல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப thanks சிவா.
சார், நீங்க சொன்ன சாரீலாம் எடுத்து வச்சுட்டேன். பில் போட்டுடலாமா? ஆ, பில் போட்டுடுங்க. எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிடுங்க. சார், மொத்தமாக 3 சாரியும் சேர்த்து 12,500 ரூபாய் ஆகுது.
என்ன 12,500 ரூபாயா? இல்ல இல்ல, அவ்வளோ இல்லெல்லாம் வேணாம்.
இல்லை, நீங்க கொடுங்க. ஃபோன்பே பண்ணிட்டுங்களா? ஆ, ஸ்கேனிங் அந்த பக்கம் இருக்கு, அங்க பண்ணிடுங்க.
என்ன சிவா இதெல்லாம்? வெறும் 3 புடவை 12,500 ரூபாயா?
இங்கெல்லாம் அப்படிதான். சரி வா போவோம்.
இல்ல சிவா, இந்த கடை நம்மளுக்கு வேண்டாம். வாங்கினதை நம்ம கொடுத்துடலாம். நம்ம போற வழியில நிறைய கடை இருக்கு, அங்க வேணா வாங்கிக்கலாம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்? ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே கணக்கு வழக்கெல்லாம் கிடையாதுன்னு சொன்னேன். நீங்க வாங்க பேசாம.
சிவா.